அந்த ரெண்டு பேரும் எங்கள் கூட பக்கத்தில் இருந்த ஆசீர்வாதத்தை சொல்லி, நீ இப்போ அப்படியே டப்புன்னு என்கிட்ட இருந்து பிரிஞ்சிருப்பா, நான் பாட்டுக்கு ஒன்றும் தெரியாமல் இந்த ரிப்போர்ட்டர் பின்னாடியே போகிறேன்னு அவர்கிட்ட போய் பேசி பேசிட்டு நான் ஒரு வண்டியில் ஏறிட்டு அதுக்கப்புறம் அவங்ககிட்ட பேசி அவங்க வண்டியில் பின்னாடி வந்தாங்க. அப்படி தான் நாங்கள் அங்கே ப்ரெஸ்ஸை தப்பிச்சோம். என்ஹெச்ஆர்சியில் வாசலில் நிற்கிறாங்கன்னு தெரியும். என்ஹெச்ஆர்சி பின்னாடி இருக்கக்கூடிய ஒரு கேட்டை திறக்க சொல்லி, மேலே மாடியில் ஒரு கனெக்டிங் கேட் வந்து நெக்ஸ்ட் பில்டிங் இருக்குது, அதை திறக்க சொல்லி அதுக்குள்ளார வந்து தான் என்ஹெச்ஆர்சியில் பாதுகாப்பாக வச்சுருந்தோம். அப்போ கூட வெளியே ப்ரெஸ்ஸு கேட்குறாங்க, நீங்கள் அந்த சாட்சியை கொடுக்க, நாங்கள் இன்டர்வியூ பண்ணணும். எப்பா, தேசிய மனித உரிமை ஆணையத்துடைய தலைவர் ஜஸ்டிஸ் பாலகிருஷ்ணன் சாப்பிட ஒன்றரை மணிக்கு வெளியே வருவார். நீங்கள் அவரை அங்கே ரெய்டு பண்ணிக்கோங்க, கெரவ் பண்ணி அவரை கேட்குறதெல்லாம் கேட்டுங்க. நாங்கள் சாட்சிகளை வந்து அதுக்கப்புறம் அவங்க protection of victims is important, witnesses is important. இதே தான் இந்த வழக்கில் நாங்கள் பார்த்தோம். ஸோ இந்த வழக்கில் வந்து அந்த டுவெண்ட்டி ஃபைவ்னு மாறின உடனே ஜட்ஜஸ் வந்து அந்த பதினஞ்சை எல்லாருக்கும் கொடுக்கலான்ற ஒரு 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 மனநிலைக்கு வந்தாங்க. அரசாங்கம் ஒரு ஒரு தடையை போட்டுச்சு. அதுக்கப்புறம் நீதியரசர் வந்து என்ன சொன்னாங்கன்னா, நீங்கள் பழைய சிஆர்பிசியில் இருக்கக்கூடிய த்ரீ ஃபிஃப்டி செவன் ஏயின் படி விக்டிம் காம்பன்சேஷன் ஃபண்டு அதிலிருந்து அவங்களுக்கு வாங்குங்கன்னு. நான் சொன்னேன், வாங்க தயாராக இருக்கேன், நான் மனு போடுறேன், கண்டிப்பாக அவங்களுக்கு கிடைக்கும் தெரியும். நீங்கள் நான் அவங்க போய் போட்டால் அவங்க என்ன சொல்லுவாங்க, நீங்கள் உயர்நீதிமன்றத்தில் இருக்கீங்களேன்னு சொல்லுவாங்க. அதனால் நீங்கள் ஆர்டரில் அதை சேர்த்துருங்கன்னு சொன்னேன். செய்கிறேன்னு சொன்னாங்க. இப்போ அது அப்படி வருதான்னு பார்க்கணும். நான் இன்னும் ஆர்டரை பார்க்கல. நேற்று நைட் அவங்களுக்கு நிறைய வேலைகள் இருந்திருக்கும். புதிய சீஃப் ஜஸ்டிஸ் வந்தாங்க, ரெண்டு ஜட்ஜஸ் ரிட்டையர்மெண்ட்டு சாரி ட்ரான்ஸ்ஃபர் நேற்று. அதனால் அவங்களுக்கு நேற்று முடிஞ்சிருக்காது. நான் இன்றைக்கி இங்கே இருக்கேன். வந்து ஆர்டர் வந்துருச்சுன்னா அதை பார்த்து கிளாரிஃபை பண்ண முடியும். விக்டிம் காம்பன்சேஷன் ஃபண்டில் அது மற்றவர்களுக்கு போட வேண்டியது. ஆனால் நேற்று ஆர்டர் ஆகலை.
Ananya's Nana Nani Homes, a paradise for senior citizens.